ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு தாங்க மிளகாய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மிளகாயில் மிளகாத்தூள் அரைப்பாங்க. நான் இன்றைக்கி நீட்ட மிளகாயில் அரைக்க போகிறேன். மிளகாய் வாங்கிட்டு வந்தோடனே எடுத்து பாருங்கள். ரொம்ப தூசியாக இருந்துச்சுன்னா தண்ணியில் வந்து ஒரு அலசு அலசி நல்லா வெயில் போடும்போது காய போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சுருக்க போகிறோம். அதனால் தூசியோடு அரைச்சிட வேணாம், கெட்டு போயிடும் சீக்கிரமாக. மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பூச்சி வண்டெல்லாம் விழுகாமல் இருக்கும். புரட்டாசி வந்துச்சு, புரட்டாசி ஐப்பசியில் அடமழை வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி வெயில் அடிக்காதுங்க. அப்புறம் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்து டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் இப்போவே காய வச்சு எடுத்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. நான் கொண்டு போய் போட்ட நேரமும் என்னமோ வெயில் அடிச்சிட்டு இருந்தது, அப்படியே டல்லாயிருச்சு. தள்ளி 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 வச்சு எப்படியோ கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எப்போவுமே மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்கு மஞ்சள் கொம்பு வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் வந்து கடை மஞ்சத்தூள் யூஸ் பண்ண மாட்டேன். நானே மஞ்சள் கொம்பு விரலி மஞ்சள் வாங்கி காய போட்டு அரைச்சி வச்சுக்குவேங்க. இப்போ எந்தெந்த மசாலா எவ்வளோ அளவுகளுடன் அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடலைப்பருப்பு வந்து 100 கிராம் அளவு எடுத்துருக்கேங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எப்போவுமே வந்து இந்த வறுக்கிற பொருளெல்லாம் வந்து செய்யும்போது பக்கத்துலேயே வந்து நின்று பார்த்துக்கோங்க. விட்டுட்டு போனீங்கன்னா கருகி போயிடும். ஒரு பொருள் வந்து வறுபட்டது அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ வறுபட்டுருச்சு அப்படின்னாலும் ஹோல் மிளகாத்தூளும் வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் பக்குவமாக பார்த்து ஒவ்வொரு பொருளையும் அதனோட மணம் ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கலர் பாருங்கள், நான் போட்டதுலேருந்து அப்படியே ப்ரௌனாக மாறுது. கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. ஒரே போல் எல்லா பக்கம் வெந்து வரும். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்தது இது தாளிக்கிற வெள்ளை உளுந்துன்னு சொல்லுவாங்க, அது 100 கிராம் போட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பொருளை போட்டோன்னே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பொருளும் நல்லா வறுபட்டு வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மடமடன்னு கருகீரை பார்க்கும், ஒரே மாதிரி வெந்து வராதுங்க. பாருங்கள், நான் போட்ட கலர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலரு சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே இந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். வெள்ளை உளுந்தும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனோடனே எடுத்துக்கலாம் நம்ம.
குழந்தைங்கெல்லாம் தூங்கினதுக்கப்புறம் இந்த மிளகாத்தூள் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா வந்து மிளகாய் வறுக்கும்போது நல்லா நெடி வரும், தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு மதிய டைமில் இல்லைன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஒர்க்கே நான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கடுகு 100 கிராம் இதையும் போட்டு ஒரே மாதிரி வறுத்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் ஒயிட்டாக மாறும். நம்மளுக்கு டார்க்காக இருக்குல்ல அந்த ப்ரௌனிஷ், அது வந்து அப்படியே கொஞ்சம் லைட் கலராக மாறும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கடுகு எப்போவுமே வெறும் கடுகு கொடுக்க மாட்டாங்க, அதனால தாங்க உள்ளே அந்த வெள்ளை உளுந்து இருக்குது, வேறு எதுவும் இல்லை, வெறும் கடுகு தான் நான் வந்து உள்ளே போட்டிருக்கேன். கடையில் வாங்கும்போதே வந்து அதுக்குள்ளே 2 கடுகு கூட வெள்ளை உளுந்து இல்லைன்னா கடலைப்பருப்பு போட்டு தான் கட்டி கொடுப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா அந்த ஒயிட் கலரில் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த ப்ரௌனிஷோட கலந்த அந்த ஒயிட் கலர் வந்ததுக்கப்புறம் கடுகு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் ஊருக்கு போனப்போ மேரேஜ் ஆன புதுசில் அம்மாவை அரைச்சி கொடுங்க அரைச்சி கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நின்று அம்மா அரைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்மளே இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானே கற்றுக்கிட்டேங்க. அடுத்தது ஜீரகம் 100 கிராம், அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஜீரகம் சீக்கிரமாக வறுபட்டுரும், பார்த்து கருகிற போதுங்க. மற்ற பொருளெல்லாம் கூட கொஞ்சம் லேட் ஆகும். ஜீரகம் படபடான்னு வெடித்து மடார்னு வறுபட்டுரும். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா வறுக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒரு பேப்பர் போட்டு இல்லைன்னா ஒரு பெரிய அகலமான பராத்து தட்டை வச்சு ஆற வச்சுக்கலாங்க. அப்படியே சுட சுட போட்டு கொண்டு போய் அரைச்சிடாதீங்க. ஒவ்வொரு பொருளையும் நல்லா வறுத்துட்டு தனித்தனியாக கொட்டி பரப்பி விடுங்க, நல்லா ஆறட்டும். ஜீரகம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதோட ப்ளசன்ட் ஸ்மெல் நல்லாவே வந்துருச்சு. அதனால் அதையும் எடுத்து வச்சுட்டு அடுத்த பொருள் போட்டுக்கலாம். அடுத்தது வெந்தயங்க. இட்லிக்கு போடுவோம்ல அந்த வெந்தயம் தான் போட்டிருக்கேன். அது 100 கிராம் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு அகலமான கடாயை வச்சுக்கிட்டிங்கன்னா மிளகாய் போடுறப்பவும் நம்மளுக்கு பேன் மாற்ற வேண்டிய தேவையில்லை, இதிலே போட்டு வறுத்துக்கலாம். கனமான பாத்திரமாக இல்லை இரும்பு வடைச்சட்டியாக இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேங்க. சென்னையில் இருந்தப்போ அந்த உப்பு காற்று தண்ணிக்கு துருப்பிடிச்சிருன்னு சொல்லி தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் நான் இரும்பு சட்டியே வாங்குறதே இல்லைங்க, இனிமேல் தான் வாங்கணும். இதுவும் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதுல, நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. வெந்தயம் வறுக்கும்போது எனக்கு அப்படியே புளி சாதம் சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. இந்த வெந்தய ஸ்மெல் வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அடுத்தது மிளகு, குருமிளகு 100 கிராமுங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லா பொருளையும் ஒட்டுக்கா போட்டு வறுக்கக்கூடாது, ஏன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வறுபட்டு முடியும். ஹார்டாக இருக்கிற பொருளை கொஞ்சம் வறுபடுறதுக்கு டைம் ஆகும். இந்த மிளகு, கடலைப்பருப்பு, வெந்தயெல்லாம், ஜீரகம்லாம் போட்டோன்னே வந்து படபடன்னு வெடித்து பொரிஞ்சிரும். அதனால் ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வந்து காய வச்சு எடுத்து தனித்தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், மிளகை வறுக்கும்போது நல்லா அந்த பெப்பர் ஸ்மெல்லு அந்த நெடியோட புகை மேலே கிளம்புது பாருங்கள். மிளகும் வறுத்தாச்சு. அடுத்தது கொத்தமல்லி, அது ஒரு படி, லிட்ரு படியில் ஒரு படி கொத்தமல்லி அளந்து போட்டிருக்கேங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். மற்றதெல்லாம் வந்து 100 100 கிராம் தான். அப்போ தான் நம்ம வந்து குழம்புக்கு, சாம்பாருக்கு அந்த மாதிரிலாம் போடும்போது நல்லா குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டி கொடுக்குங்க. நம்ம என்னதான் கடை மசாலா வாங்கி போட்டாலும் வீட்டில் இந்த மாதிரி அம்மாவோட கைப்பக்குவத்தில் செஞ்சு வாங்கிட்டு வந்து சமைக்கிறதே தனி டேஸ்ட்டு தாங்க. இதே அந்த காலத்தில் நம்ம பாட்டிமார்களெல்லாம் செய்கிறது இன்னுமே அருமையாக இருக்கும். அவங்க விறகடுப்பில் செய்வாங்க. எப்போவுமே விறகடுப்பு, மண் சட்டி, இரும்பு சட்டிக்கு வந்து ஒரு தனி கைப்பக்குவம் இருக்குது. அதிலலாம் செஞ்சோன்னு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லாதனால கேஸ் அடுப்புலேயே எல்லாம் செஞ்சுக்கிறோம். கொத்தமல்லியும் நல்லா வறுபட்டுருச்சு.
எல்லாமே இந்த மாதிரி நாட்டு பொருளாக வாங்கி போடுங்க. ஹைப்ரிட் கொத்தமல்லி போட வேணாம், அது வந்து பச்சை கலரில் இருக்கும். நாட்டு கொத்தமல்லி தான் ப்ரௌனிஷாக இருக்கும். ஒரு 25 கிராம் போல் பட்டை, அதை நல்லா பொடிச்சு விட்டு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் அதே மாதிரி தான். நாட்டு பருப்பு வந்து குட்டி குட்டியாக இருக்குங்க. ஹைப்ரிட் வந்து நல்லா பெருசாக இருக்கும் கடலைப்பருப்பு. கிராமத்து சைடு போனீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி 25 கிராம் சோம்பு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. சோம்பும் நல்லா வறுபட்டுருச்சு, அதோட ப்ளசன்ட் ஸ்மெல் வந்துருச்சு. பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல. அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இப்போ மெயின் சோர்ஸுக்கு வந்தாச்சு. இந்த மிளகா போட்டோன்னே அப்படியே நெடி தூக்கும். ஒரு ஒருத்தவங்க வந்து அப்படியே காய போட்டு அப்படியே இந்த மசாலாவை மட்டும் வறுத்து மிளகா கூட போட்டு அரைச்சிக்குவாங்க. அது வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது வயிறு எரிச்சல் வரும். ஏன்னா மிளகா வந்து வறுக்காமல் அப்படியே போட்டோன்னா, இல்லை வேச்ச மிளகா வாங்கி போட்டிங்கன்னா அப்படி செஞ்சுக்கலாம். எங்கள் கிராமத்து சைடில் வந்து வேச்சு போட்ட மிளகான்னு சொல்லி விற்கும். இந்த பைல்ஸு அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அது நல்லா கேட்குங்க, அவங்களுக்கு அந்த எரிச்சல்லாம் வராது. அதுக்காகவே வந்து ஊர்லேருந்து நாங்கள் இப்போ வாங்கிட்டு வருவோம். இந்த வாட்டி வாங்கிட்டு வர டைம் இல்லாதனால நான் இங்கேயே இந்த நீட்ட மிளகா வாங்கி அரைக்கிறேன். இல்லைன்னா எப்போவுமே வேச்சு போட்ட மிளகா வாங்கி செய்வோம். குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களுக்கு இந்த பைல்ஸ் அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கூட வயிறு எரிச்சலே வராது. அது நல்லா இருக்குங்க. கிள்ளி போட்டாலும் சரி மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ மிளகாய் போட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு துளி எண்ணெய் விடணும். ரொம்ப விட்டுறாதீங்க, மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது அரைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த எண்ணெயும் கொஞ்சம் உப்பு போடுறதுன்னா அந்த நெடி கொஞ்சம் கம்மியாக வர்றதுக்காக போடுறதுங்க. அப்புறம் அந்த காரலும் கொஞ்சம் அடக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த ரொம்ப காரத்தன்மை இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் அடக்கிரும். இந்த துளி எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒவ்வொரு பேட்சாக வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து நம்ம இப்படி உடைச்சோன்னா பட்டுன்னு உடையணும், அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப கருக்கிடாதீங்க, மிளகாத்தூளோட கலரே மாறிடும். பாருங்கள், அந்த மாதிரி பட்டுன்னு உடையணும். எல்லா பொருளும் வறுத்தாச்சு. ஃபைனலாக வந்து பெருங்காயம் வந்து வறுத்துக்கலாங்க.
கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன பேக்கெட் ஃபுல்லாக போடணும். எல்ஜி பெருங்காயம் தான் நான் வாங்கியிருக்கேங்க.
அதை நல்லா வந்து வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் குட்டி குட்டியாக உடச்சி வாணலியில் போட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. சும்மா அதையே வறுத்திங்க அப்படின்னா அது அப்படியே பொறு பொறுன்னு புசு புசுன்னு வந்துடும். அந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கரிகிற போது நீங்கள் அதை குட்டி குட்டியாக பிச்சு போட்டிங்கனாவே அது நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். அப்புறம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் எடுத்து போட்டுருங்க. எல்லாம் இந்த மாதிரி ஆற வச்சுட்டு இந்த செலவு ஐட்டங்கள்லாம் தனியாக பேக் பண்ணிவிட்டு மிளகா தனியாக போட்டு கொடுத்துருங்க. மிஷினில் சூப்பராக அரைச்சி கொடுத்துருவாங்க. உப்பு போட்டு நம்ம மிளகா வறுத்ததுனால சீக்கிரமாக மிளகாத்தூள் பூச்சி வண்டு விழுகாதுங்க. அரைச்சிட்டு வந்தோடனே நல்லா பேப்பரில் போட்டு ஆற வச்சு எடுத்து நீட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.